So hi hello friends, நான் உங்கள் KRN தமிழன். இன்றைக்கி இந்த வீடியோவில் அப்படி எதை பற்றி பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஒரு போல் வச்சுருந்தோம். அதில் வந்து எல்லோரும் சொன்ன மாதிரி Blaziken தாங்க கைஸ் வாங்க போகிறோம். நிறைய பேர் ஓஹோ வந்து போட்டிருந்தீங்க. ஆனால் வந்து அதோட நிறைய பேர் வந்து என்னது ஓஹோ வந்து ஈவெண்ட்டில் நம்மளால் கிளைம் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தீங்க. சரி, ஓகே ஓகே, இப்போ நம்ம வந்து Blazikenனை வாங்கிடலாம். 14,680 rupees guys. Okay, இப்போ நம்மக்கிட்ட அவ்வளோ இருக்குது. Blaziken எவ்வளோ, ஒரு 13,000 ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஒரு 13,000 ரூபாவா? எங்கே போக்கிமானே காணோம். ஒரு ஷாப்புக்கு போகணும்ல. Okay, come on guys, video நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் உங்களோட ஐடியா. ஓகே, என்டர் கொடுத்தாச்சு. சீக்கிரம் சீக்கிரம் வா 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 கைஸ், 2 மினிட்ஸ். வந்துச்சு. Blaziken பார்த்தீங்கன்னா 14,000 ருபீஸ். ஓகே, 14,000ஆ? ஓகே, இது என்னது? யுனைட் மோ ஸ்பின்னிங் ஃப்ளேம் கிக்கா, ஃபிஸ்ட்டு கிக்கு. ஓகே, அடியும் விழும் உதயம் விழும். ஃபோக்கஸ் பெஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்கே. பிளேஸ் கிக்கு, ஃபயர் பஞ்சு. என்னடா இது வரல? ஓகே, இதை ஃபயர் பஞ்சா? இது meal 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 meal. Okay, dash. Okay guys, இதை வாங்கிடலாம். ப்ரோ, இந்த இது என்னால் இப்போதைக்கு விளையாட முடியாது, நாம் நாளைக்கு விளையாடலாம் ப்ரோ, மன்னிச்சிக்கோங்க. ஓகே கைஸ், Blazikenனை வாங்கியாச்சு. வாங்கிடலாமா? வாங்கிடலாமா? கமான் கைஸ், வாங்கியாச்சு. ஓகே, 14,000 வாங்கியாச்சு. கைஸ், பேக்ரவுண்ட் வாய்ஸ் கேட்டுச்சுன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னித்துக் கொள்ளுங்கள். ஓகே, Blaziken வாங்கியாச்சு. ஒரே நிமிஷம், ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். Blazikenனே வாங்கிட்டோம். ஓகே, வேறு மாதிரி. கமான் கைஸ், வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணுங்கள். ஓகே, Blaziken வாங்கியாச்சு. ஆல்ரவுண்டரா இது? ஓகே, அப்புறம் ஒரு ப்ரோ வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், அவரோட ஐடி வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கேன்னு சொன்னார். அதை அப்படியே செக் பண்ணி பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணுவோம். கமெண்ட் கைஸ், நீங்கள் யாராச்சும் என் கூட விளாடணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஐடியா. நம்மளாம் நல்லா லைவ் வரும்போது எல்லாம் கூட சேர்ந்து விளாட்லாம் கைஸ், ஜாலியாக இருக்கும். ஓகே ப்ரோ, இந்த ப்ரோக்கு நான் ஏற்கனவே ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன். சரி ஓகே, எல்லாத்துக்கும் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன். ப்ரோ, இதுதான் உங்கள் ஐடியான்னு பார்த்துக்கோங்க, நான் உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். Okay okay guys, bye bye. இன்னைக்கான இது அவ்வளோதான். Blaziken வாங்குறேன் நீங்கள் சொன்னீங்க, வாங்குங்கன்னு சொன்னீங்க, அதனால் வாங்கிட்டேன். கேம் ப்ளே எப்போன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளாண்டைக்கு அந்த மாதிரி போகும். ஓகே, 14,650 ரூபாய் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 680 ரூபாய் தான் இருக்குது. எல்லோரும் வர கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க ப்ரோ, நம்ம நாளைக்கு விளையாடலாம் ப்ரோ கன்ஃபார்மாக. Okay okay guys, bye bye. ஐயோ, கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க பாவம் கைஸ். ப்ரோ, நம்ம நாளைக்கு விளையாடலாம், என்ன மன்னிச்சுக்கோங்க. ஓகே கைஸ், நாளைக்கு பார்க்கலாம். இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KRN Tamilan. Okay guys, bye bye, love you all.
ஸோ கைஸ், இதுதான் என்னோடய ரூம். That mean என்னோடய ரூம் இல்லை, என்னோடய ஒரு சின்ன இடம், பார்த்துக்கோங்க கைஸ். இது எப்படி எப்படிலாம் மாடிஃபை பண்ணலான்னு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ஓரளவுக்கு இருக்கா? ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கா? இந்த இவர் தான் நம்ம சாஸ்கே பொம்மை. அவரை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கினோம். கொஞ்ச நாள் இல்லை, ஒரு வருஷமே இருக்கும் கைஸ். ஓகே, அப்புறம் இங்கே ஒரு ட்ரைபாட் இருக்குது. இதெல்லாம் ஆதி காலத்தில் வாங்கினது, அப்படியே இருக்குது. அப்புறம் இந்த லேம்ப்பு, நம்ம லேப்டாப்பு. ஓகே, இதில் ஏதாச்சும் மாடிஃபை, that mean இந்த மாதிரி பண்ணால் ஓகே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, okay guys, bye bye, love you all, bye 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 bye.